كانوا يصرون على الهنت العظيم وكانوا يقولون أين متنا وكنا ترابا وعظاما أئنا لمبعوثون أو آباؤنا الأولون قل ಪರಿಶುಧ ಅದ್ರ ನಾಪತ್ತೆ ಐಂಬಾಯಿ ಪರಿಶುದ್ಧಪುರಹಾನ್ ಪ್ರತಿಪಾದನಾಯಕೊಂಡು ವಂದ ವಿಷಯ

அதே போல பயங்கரமான காத்தும் அதே போல பயங்கரமான சூடு உள்ள தண்ணியும் இதெல்லாம் நானு நரகா நிவாசிங்க கொடுப்பனுக்குள்ள காரண அங்க الدنياவுல அடிச்சு வச்சுட்டங்க ஜீவிச்சார் இன்னகம் كانوا قبل ما ذكره من

கொரிய அதே போல அது முள்ளாய்டு போண்டுத்தால புனர்ஜன்மாக்குவானா പുനർജന്മാക്കടാനാ ചൊണ്ട് ഇങ്ങനത്തെ ഒരു എന്നിട്ട് മാത്രമല്ലേ ഞങ്ങളല്ലാത്ത അല്ല അവ ആ ഞങ്ങളെ മാത്രമല്ല ഞങ്ങളെ മുന്നോട്ട് മരിച്ചു പോയെ ഞങ്ങൾ അപ്പമാറിയും

அல்லாஹ் ஹ تعالیrangle தட்டிட்டு அல்லாஹ் சுன்ன ஒரு கொண்டு পুনर्जन्ம உண்டா இல்லேன்னுட்டு அல்லாஹ் காட்டற பல கொண்டு ஆங்கிலம் குர்ஆன் சூரத் யாஸீன்லnga ஓதி போய் قرாயத் நான் மறக்கும் போல மினல் அஜ்தாஸ் இலா ரப்பிஹிம் மின்சிலூன் قالூ யாவைலனா மம் பஅஸனா மின் மர்கதினா ரஹ்மானு வஸதகல் முர்ஸலூன் யாயத்துலம்பட ரப்ப சொல்லின் தெரிஞ்சுنا உர்ஃபிகஃபஸ்ஸூர் இஸ்லாமீல லய்சலாம் மாத்து ஊஜெண்டா ஏங்கிரு டாட்டலி எல்லோம் நாஷா வந்துகுندو எங்கெந்த மனுஷர ஓடி నిషేதாக்க வேண்டையெங்கும் இப்போ சம்மயால்மார் புரத செம்பத்தை నిషేதாக்கறவ மாரிக்கவார அல்லாஹ் தியாமத் நாள் கொண்டில் இல்லாச்சொன்னு నిషేதாக்கறவ மாரிக்கவார குர்ஆன் சொல்லுங்கன்னா சொன்னாங்க ஏங்கிரு உர்ஃபிகஃபஸ்ஸூர் ஃபிதாஹும் மினல் அஜதாஸில ரப்பிஹிம் இன்ஸலூன் எல்லால் மாரும் angle எவட அடக்கிரமா

இது படத்து ரொம்ப படச்சரம்பாக்கி அம்பியாக்கன்யும் எடுத்துட்டு ஒரு ஜாகியில் எல்லாம் சொன்ன ஜாக்கிய அல்லஹு சொல்றா புனர் ஜென்மத்தை நிஷேதிக்கும் போல இல்ல എങ്ങനത്തെ ഒരു അന്ധവിശ്വാസം പോലും അവട് പോലും നാളെ പടച്ചു ഈ പുനർജന്മാപത്തുക ഈ ഒരു മക്കത്താൽമാർ വന്നിട്ട് കേൾക്കട്ടെ ഞങ്ങളെ പിന്നെ ഞങ്ങളെ ഞങ്ങളെ ബോഡി ഇതെല്ലാം മണ്ണായിട്ട് പോയിട്ട് എളുപ്പായിട്ട്

எல்லும்

ثم انكم ايها الذين كذبون ثم ايه ரௌடிமாரே சத்தே பின்ன புனரஜர்மதே கலவாக்டே ரௌடிமாரே சம்மாடிமாரே இங்க எழுத டைக்கர வடசொரம்ப சொல்லுதே ثم انكم ايها الذين كذبون ஓ சத்தேன் சீதிகளே அல்லண்டாங்களா புனரஜர்மதே கலவாக்டால்மாரே لا ஆக்லூன மின் சஜ்ர மின் ஸகும் нияகதங்க ஸகும் வரதே நீங்கங்க తిన్నవాట্রাস வந்துட்டீக்கு മരത്തുമേട്ടിക്കുരു സത്യനിഷേധിയായ ആൾമാർ അല്ലണ്ടെങ്കിലേ പിന്നെ നരകത്തിൽ കടന്ന ആൾമാർ നരകത്തിൽ പോണ്ടർ ഇങ്ങനെ കൊണ്ട് കാരണം ആർക്കും കുന്ത

வஃபில் ஆఖிரத்தி ஹசனதன் வக்வினா

അങ്ങനെത്തെ നാളില് അയല്ണ്ടു കിട്ടിട്ടാ മുത്തുക അപ്പയിലെ മനസ്സിലിതെല്ലാം அங்கே நபி அலிமா நெபித்தங்களை அருகே பிடிச்சிட்டு நெபித்தங்களை அருகே பிடிச்சது அருகே பிடிச்ச மாதிரி தெல்லு தாராத்து கைக்கு தாக்கத்தில் நோக்கம் பத்துகா இல்ல சுவாசம் மேலும் கீழே அவடா சொன்ன நோக்கம் இல்ல அவடகே மையத்தாய்டு கிடையாது அது மையத்தாய்டு கீழே பந்து அது மையத்தாய்டு கீழ் பந்து ಆನ ನೆಬಿಯ ಮುಹಮ್ಮದ್ ಸಲ್ಲಿ ಅಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಸಹಬತರಿದ್ದ ಗಲ್ಲರು ಚುಂತು ಜಹรีಸು ಸ್ವಾಹಿಬಕಂ ನಿಮಗೆ ಅಯ್ಯಲ್ಲ ಚೆಂಗಾಯ್ದ ನಿಮಗೆ ಜನಾಬ್ ಇನ್ನ ಮಯ್ಯತ್ತು ಕುಳಿಪಾಟವರು ಕಫನ ಹಾಕೋರು ಅಂತಲ್ಲ ಚುಂತು ಆನ ಎಲ್ಲಂ ಸುನ್ನತ್ ನಬಿಯ ಮುಹಮ್ಮದ್ ಸಲ್ಲಿ ಅಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಚುಂತು ಫೈನಲ್ ಫರಕ ಫಲ ذಕಬ್ದಹು ಅದೇ ಯೆಲ್ಗಿ ಆ ನರಗತ್ತ ಥಿಂಕಿಂಗ್ ಇಲೆ ಹಾರ್ಟಟಕಾಯ್ ಹೋಗಿತ್ತು ಚುಂತು ಹೇಳಿದ್ಕೊಳ್ಳಿ ಬರೆಂದು ಥಿಂಕಿಂಗ್ ಅಲ್ಲ ಯೆಲ್ಗಿ ನರಗತ್ತ ಬಿಆರ್ಸಿ ಬಿಆರ್ಸಿ ಟಿಗೆ ಹಾರ್ಟಟಕಾಯ್ ಹೋಗಿತ್ತು ಆಯ ಕಾರತಲಾ வரக்கையும் எ வேறும்ரகத்தை விஷய ஜம் இங்க சைக்கிள்